ஆ ஆஹா ஏய் ஆ
திருப்பாறு கடலில், அந்த திருப்பாறு கடலிலே அந்த உலக ரட்சகர் எம்பெருமான் நாராயணன் ஜலத்தில், அந்த ஜலத்தில் பாம்பன மேல் பள்ளி கொண்டார்.
நாராயண நாராயணன் ஜலத்தில், ஆஹா ஆ பாம்பளை படுத்திருக்காரு, பள்ளி கொள்கிறார்.
பாம்பன மேல் பள்ளி கொண்டார்.
ஆமா.
அவருக்கு நாராயணா நாராயணா நாராயண.
ஆ
நாரம் என்றால் ஜலம், அயனம் என்றால் நித்திரை, அயனம் என்றால்
ஜலம், நித்திரை நித்திரை. டேய் கேள்றா, டேய் கோராரு, என்னண்ணா சொன்னாரு கேளு. மத்தத்து காலத்திலே கை விட்டுருக்காரு.
அயனம் என்றால் நித்திரை.
ஆமா.
கோவிந்தா கோவிந்தா ஏன் சொல்றாங்க?
கோ என்றால் பசு, இந்தம் என்றால் மலை.
கோ என்றால் பசு, விந்தம் என்றால் மலை. அது ரெண்டு ஒன்றா சேரு.
ஆ திருப்பதி மலை. கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 என்றால் குறையில்லா தீரும்.
மலைக்கு போவாது முன்ன கோயிந்தா கோயிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
ஏழு மலை கிட்ட போடும்.
ஆமா.
கோவிந்தா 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 வராது. கத்தி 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 கோவி.
அப்பேர் விட நமோ நாராயணன், அப்பேர் விட நமோ நாராயணன்.
ஆமா. நாராயணன்.
தசாவதார மூர்த்தி.
ஆமா.
தசம் என்றால் 10.
10. ம் ம்
துஷ்டரை கருவறுத்து என்னது சிஸ்டருக்கு பரிபாலனம் செய்து வரக்கூடிய நமோ நாராயணன்.
ஆமா. துச்சர கருவறுத்து ஆமா நாராயணன்.
நமோ நாராயணன். நமோ நாராயணன்.
எங்க சாமி துஷ்டர் தான் விட்டு வச்சுக்கிற நல்லவனு பூரா பூரா துஷ்டவன் தான் பொல்லாதவன் போல சொல்லுங்க.
அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய பரம்பொருள்.
அழித்து ஆ ஆமாங்க ஆமாங்க.
எப்படியா? அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய பரம்பொருள் நமோ நாராயணன்.
ஆ சக்கரம் நாராயணன்.
இவர் கண்ணன் நானே
தத்தி
பச்சை திருமேனியனே, பச்சை திருமேனியனே, உனக்கே
பஞ்சாக்குழி மெய்யானே, பஞ்சாத்திரி மேனியனே உனக்கு இந்த
இந்த பார்தனிலே 10 அவதாரம் உண்டு.
பாதையே உனக்கு 10 அவதாரம் உண்டு.
மச்சம் என்றும் கூர்மம் என்றும் வராகம் என்றும் நரசிம்மம் என்றும் வாமனம் என்றும் துஷ்டரை கருவறுக்க மோகினி உருவம் கொண்டாய்.
அச்சம் என்றும் பூமம் என்றும் வராகம் என்றும் நரசும் என்றும் வாமனம் என்றும் துச்சரை கருவறுக்க மகிழ் உருவம் கொண்டாய்.
துஷ்டரை கருவறுக்க,
அதான் எனக்கு இடிக்குது.
துஷ்டரை கருவறுக்க மோகினி உருவம் கொண்டாய்.
துச்சரை கருவறுக்க மோகினி உன்னு உருவம் கொண்டாய்.
உண்மையை அறிவர் உண்டோ?
தீர்த்த மாயவனே, அச்சம் தீர்த்த மாயவனே, அன்புடன் கருடன் ஏழு செய்வோம்.
மாயவானே அச்சம் மாயவானே
நமோ நாராயணன் தசாவதார மூர்த்தியாச்சிய.
நாராயணன். ஆமா
டேய், கிரேதா திரேதா துவாபரை கலியுகம், 4 யுகம்.
ஆமாங்க. யுகம்.
இந்த 4 யுகமும் கொண்டது ஒரு சதுர்யுகம்.
ஒரு சதுரயுகம். ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா யுகத்திலே ஆ ஆஹா ஆ ஆ ஆ இல்லை தெரியாதவன் கூட இருக்கிறேன்.
அப்பேற்பட்ட நமோ நாராயணன் திரேதா யுகம், கிரேதா யுகம், துபாவர யுகத்தில் நான் யாரார என்ன செய்தேன்? திரேதா யுகத்தில் நான் யாரார என்ன செய்தேன்? கிரேதா யுகத்தில் யாரார மடித்தேன்? விவரம் தெரியாதோ?
1999 கம்பெனி போட்டு விட்டு லோல் போட்டு லொங்கு வந்து உட்காந்து இப்போ லோல் போட்டு கிடக்குறோம்.
தோல் போட்டு கிடக்கும்.
என்ன பண்ணுறது?
திரேதா யுகம் அதாவது
ஆ ஆ ஆஹா
17,28,000 வருடம்
17,28,000 வருஷம்.
திரேதாயுகம்.
ஆஹா ஆ
திரேதாயுகம் அதாவது 12 லட்சத்தி
ஆ 12 லட்சத்தி 12 லட்சத்தி ஆ ஆஹா அங்கே ஒன்றும் இல்லை.
60, அதாவது 96,000 வருடம்.
சபாஷ். 12,96,000 வருஷம்.
12,96,000 வருடம் கிரேதாயுகம்.
சபாஷ். யுகம் யுகம் 8 லட்சத்தி.
துபாபர யுகம் 8,64,000 வருடம்.
சபாஷ்.
கலியுகம் 4,32,000 வருடம்.
கலியுகம் லட்சத்தி 4,32,000 வருஷம்.
எத்தனை வருடம் ஆகிதுப்பா?
ஆக மொத்தத்திலையா?
2025 தான் ஆயிருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
மீதி சொச்சம் இருக்குது, அப்புறம் 4 லட்சம் இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சாதான் மறுபடியும் யுகம் போகிறேன்.
ஆ ஒரு ஏ அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போகுதுங்க.
ம் ஆ
சுனாமியில் வந்து கொஞ்சம் பூர்த்து, அது போச்சுன்னா கொரோனான்னு வந்து கொஞ்சம் பூர்த்து.
ஆ
இன்னும் இந்த இப்போ வந்தது பாருங்க, இப்போ ஒரு மழை, இதில் பாதி குடும்பம் போயிடுச்சுங்க.
ஆமாம் போயிடுச்சு.
இப்போ இருக்கிறது கொஞ்சம் திட்டமாக இருக்குது.
அதாவது கலியுகம்
வாங்கி வச்சிருந்தா கொல்லி பூரா அப்படியே கிடக்குது. போய் உட்காந்து பூரா அந்த கொல்லியை சாப்பிட்டு உட்காந்துக்கிறானு மகராஜனுவ.
கலியுகம் அழி உலகம்.
ஆ ஆமாம்.
எங்க அதர்மம் நடக்குதோ அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய பரம்பொருள் கல்கி யுகம்.
ஆ ஆயிடுத்து கண்டிப்பா. ஆமாங்க.
கலியுகத்தில் கல்கி அவதாரம் எடுத்துக்கிறோம்.
ஆ கல்கி. ஆமா.
கலியுகத்தில் கல்கி அவதாரம், மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம்,
கல்கி கல்கி அச்சம், கூர்மம், பராகம், நரசிம்மம், வாமனம்,
ராம், பலராம, பரசுராம, பலராம, ராம, கிருஷ்ண, கல்கி.
பலராம, ராம, ஆமா. இதுல ஒரே ஒரு அவதாரம் தாங்க நல்ல அவதாரம். மற்ற அவதாரம் பூரா மோசமான அவதாரம் ஒண்ணுது.
என்ன அவதாரம்?
ராமர் அவதாரம் தான் ஒரு அவதாரம்.
அதான் ஒரு சொல், ஒரு வில்,
ஆமா. ஒருவனுக்கு ஒரு தியாக உலக.
ஒருவனுக்கு ஒருத்தி தான் அப்படின்னு எடுத்துக்காட்டாக அந்த யுகத்தில் அந்த ராம அவதாரம் எடுத்தோம்.
ஆமா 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 ஆமா.
மறுபடி
அதே மாதிரி இந்த அம்மா ஒரே ஒரு யுகம் தான் நல்ல அவதாரம்.
என்ன அவதாரம்?
முதல் யுகத்தில் ரேணுகா பிறந்தாங்க இல்லையா, அது கற்போடு இருந்து இந்த பிள்ளைகளை பெற்று யாரோ ஒரு ஆளை பார்த்து ஆகாய கந்தரை பார்த்து மனசோரம் வந்தாங்களே, அது முதல் யுகத்தில்.
ஆமா, ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம். அது முதல் யுகத்தில் அது அந்த உருவம் அம்மா ரேணுகா பரமேஸ்வரி.
அது ஒரு அவதாரம் தான். அப்புறம் இல்லையா உருவமும். ஆமா ஆமா.
ரேணுகா பரமேஸ்வரியாக அவதாரம் செய்தாங்க அம்மா.
ம் ஆமா.
அவர் இருந்த போதிலும் இந்த தினத்தில் தசாவதார மூர்த்தி அப்படின்னு தெரிந்து விளக்கம் வைகுந்தத்தில் இருக்கின்றேன்.
ம் நேத்திலே மூர்த்தி ஆ ஆமா.
வரக்கூடிய வைகுந்தத்தில் இருக்கக்கூடிய அடியார்கள் பாமர மக்கள் எல்லோரும் பகவானை பார்க்க வேண்டும் அப்படின்னு சார சாரையா கூட்டம் கூட்டமாக கோவில் கோவிலாக வராங்க பாரு.
ஆஹா ம் ஆமா. ஐயோ ஐயோ பின்ன கோயில் இல்லைங்க ஆண்டவா, அவன் காசு இல்லை லோல் போட்டு கிடக்குறான்.
ம்
எத்தனை கோடினே வரா தெரியாதான் அம்மா உண்டியில போட்டு கிடக்குறாங்க. உன் காசு ஒரு ரூபா ஆனால் கிடையாது. காசு ஏன்றதுக்கு எத்தனை பேர் ஆளு மிஷினு அப்பா ஆளு இப்போ பூரா மிஷினு பவுனு தங்கம் 300 கிலோவா 200 ரூபா போடுற ஆளே தெரியலையாம்.
ஆள் ஆள் ஆமாம், கம்ப்யூட்டர் உலகமாக போச்சு. சரிங்க.
இல்லை இல்லாதவனுக்கு ஊரில் நாலு பேர்.
300 கிலோ, 200 கிலோ, 400 கிலோ, 500 கிலோ தங்கத்தை போடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம். இது போடுற ஆளு இதுவரை கண்டுபிடிக்கல.
கண்டுபிடிக்கல.
அங்கே போலீஸ் இருக்குது, ஒரு பீடி சிகரெட் கூட உள்ளே இருக்க முடியாது, எல்லாமே இருக்குதான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனா இதை போடுற ஆளு அவனுக்கு கண்டுபிடிக்க முடியல.
அதனால வேண்டி இந்த நேரத்தில் ராஜாங்கத்தை கவனிக்க வேண்டும்.
ஆ உட்காருங்க.
அமருவா.
பாதம் போற்றினேன் தங்கள் பாத வித்தத்தின் ஆதாரமாகவே
என் மாதவனே வாழ்வீரடா. மாதவா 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 மாதவனே வாழ்வீரடா. இந்த வையகத்தில் நீடுடி ஆயுவ ஆயந்த மாதவனே ஓ எந்த மாதவனே ஆயந்த மாதவனே ஓ எந்த மாதவனே வையகத்தில் நீடூடி ஆயுவே. மாதவா, உலக ரட்சகன் எம்பெருமானோ நாராயணன் அப்படி என்று ஓட்டுவாடு முழுவதும் பதத்தில் விழுந்த அல்லவா.
சுவாமி ஆ
இன்று இரவு கேளைக்கு உகந்த தெய்வம் முத்துமகமாரியம்மன்.
ஆ ஆமா.
அம்மன் ஆசீர்வாதம் பெற்று பகவானுடைய ஆசீர்வாதம் பெற்று சபரிமலைக்குரிய மகா குருபீடங்கள் இவர்கள் ஆசீர்வாதம் பெற்று எந்த நாளும் சிரஞ்சீவியாக ஓ என்ன எவ்வாறோ நல்லா இரு.
வெற்றி வெற்றி ஆஹா வெற்றி ஆ ஆஹா ஆ இன்னைக்கு எப்படி இருக்கிறோமோ அதை மாதிரி காட்சி வரல இருந்தா போறோம்.
அந்த அம்மா கிட்ட இருக்கு, நம்ம கிட்ட நம்ம கையில் என்ன இருக்குதுயா?
நம்ம கையில் எங்க இருக்குது? ஆமா சுவாமி. இல்லை.
இப்போவோ பின்னையோ இன்னும் சற்று நேரத்தில் இரவுதான் படு நேரமோ, இரவிலோ பகலிலோ உதய காலத்தில் எந்தெந்த நேரத்தில் யார் யார் உயிர் எப்படி போகுமோ, நாம தான் உயிராக இருப்போமோ இல்லை இல்லை தற்சமயம் கொஞ்ச காலம் வாழ்வோமோ அது தெரியாது.
ஆஹா போமோ இருப்போமோ வாழுமோ சாமி. முடிஞ்சவனை விட மாட்டான், முடியாதவனை எவன் தொட மாட்டான். கவலையே விடுங்க, நாம பார்த்துக்குவோம்.
அதனால வேண்டி உலக ரட்சகன் எம்பெருமான் நமோ நாராயணன் இந்த தினத்தில் உமக்கு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ சந்தோஷம் கண்ணியமானேன்.
ஆமா, சபைக்கு வந்த விளக்கங்கள் தெரியாதா?
ஆகட்டும் சுவாமி. விளக்கங்கள் பகவான் என்று அறிந்தோம்.
ஓடியா. சத்தமாமலை போல் போதும் என்பது 5 பஞ்சபூதம், 11 அக்கினை, 11 குறிஞ்சி, குறிஞ்சி மலை, மலைக்குழு மயில், மயில் மேல் அமர்ந்தவர் முருகன், முருகனுக்கு பிதா சிவன், சிவன் ஏறக்கூடிய ரிஷபம், ரிஷபத்துக்கு 8ஆம் ஆதி தனுசு, தனுசு என்றால் வில்லு, வில்லுக்குடிய ராமன், ராமனுக்கு பிள்ளை கூஜாளவன்,
ஆமா. ஆ குறிஞ்சி, மலை, மயில், முருகன், சிவன், ரிஷபம், ஏய் வில்லு, ராமன், பூஜாலவன், ராமனுக்கு பிள்ளை குதிரவன்.
குஜரவில்லை நந்தகோபன், நந்தகோபனுக்கு பிள்ளை பலராமன், பலராமனுக்கு தம்பி கிருஷ்ணன், கிருஷ்ணனுக்கு செய் மன்மதன், மன்மதக்குடைய திங்கள், திங்களுக்கு 5 நாள் சனி, சனி என்ற அரவம், அரவத்தை குண்டையாய் பூண்டவன் பாட்சா துரியோதனன், துரியோதனுக்கு அண்ணன் கர்ணன், கர்ணனுக்கு தந்தை சூரியன், சூரியனுக்கு சாரதி அருணன், அருணுக்கு பின்னவன் கிருடன், கிருடன் மகன் ஆதிசேடன், ஆதிசேடன் சுமை இந்த பாராகிய பிரபஞ்ச பூமி.
ஆமா. பலராமன், கிருஷ்ணன், ஆமா. ஆஹா. சனி, ஆ துரியோதனன், கர்ணன், சூரியன், ஆம். ஆஹா. ஆ ஆ உலகம்.
இந்த பூமியும் 7 கடலையும் அங்கே அடைக்கவர் அகஸ்தியர்.
ஆ அகஸ்தியர்,
அகஸ்தியரை கதிபர தடை செய்தவன் அனுமான்.
ஆஹா. ஹனுமான்,
அனுமான் வாரி வந்தது மேரி மலை சிகரம்.
சிகரம்,
மேற்கிலே பதியாக்கி கொண்டவன் தில்லை வந்த ராவணன்.
ராவணன், சிரம், கரம், ராம கரங்களையும் ராமன், திருமால்.
ராவணனுக்கோ 10 சிரம், 20 கரம், 10 சிரங்களையும் 20 கரங்களையும் கொய்தவர் திருமால். திருமால் மார்பிலே தங்கியவள் திருவாகி லட்சுமி கடாட்சம் ஒரு சபை.
ஆஹா. அப்பா.
சபை வந்தக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம் 4 பேருக்கு தான் கூத்தாடணும், 4000 பேருக்கு தான் கூத்தாடணும், 40 பேருக்கு தான் கூத்தாடணும்.
ஆ ஆமா ஆமாங்க, உண்மை உண்மை. ம்.
அதாவது நம்ம தெரிஞ்சவனும் கிடையாது, தெரியாதவன் நம்ம சபைக்கு வர முடியாது.
ஆ ஆ உண்டு உண்டு உண்டு.
அதனால காணாத வேணாதெல்லாம்.
ஆஹா.